காலை மூரி காலை நான் இன்னைக்கு விலை 40,000. 40,000 ஆ, அளவுக்கு 30, 35 ரூபாய்க்குனா முடியும்.
சொல்கிறாங்க. எவ்வளோக்கு முடியும்னா? 35,000.
ஆமாம்,
விலை கூட இருக்கா குறையா இருக்கா?
விலை இன்னைக்கு கூட இருக்கு.
இன்னைக்கு கூட இருக்கு.
விலை நோம்புனால கூட இல்லைன்னா 30 ரூபாய்க்கு தான் காணும். இன்னைக்கு 35.
கஷ்டத்தோட
நான் சொல்றது நீ எடுத்துக்க, அவ்வளவுதான். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
என்ன பார்க்க போறேன்?
இது ஒண்ணு அழுக போறது கிடையாதுல, அழுக போற பொருள் கிடையாது.
அது தக்காளி பழம் இல்லடா, அழுக போறது இல்ல. ஆளுக்கு ஆள் தண்டா விடுறா.
அண்ணே அண்ணே, ஆளுக்கு ஆளு தானே. எத்தனை
சும்மா போட ஆளுக்கா தண்டை தெய்வத்தை
அண்ணா அது எவ்வளோக்கு முடிஞ்சு?
அண்ணே, நாங்கள் வாங்கின என்னண்ணே 5000 ரூபா நட்டத்துக்கு தானே. உங்கள் விலையும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆ
நம்ம சம்சாரிட்ட மாடு வாங்க முடியல. இங்கே வந்து படுத்தடியாக கேட்குறாங்க.
இப்போ எவ்வளோ கொடுத்தியா?
5000 ரூபா நட்டம்னே. அதில் 50,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேனே.
அதான் எவ்வளோ கொடுத்தீங்கண்ணா? 50,000.
ஆமாண்ணே, ஆமாம்.
பெரிய காளை.
காலை நல்ல காலை, கறிமுக்கான காலை. என்ன பண்ணுறது? நீ பூரா ஆசையாக ஆசை ஆசையாக மாடு வாங்கி வளர்க்குறான். வளர்த்துட்டு மஞ்சட்டை பூரா நிப்பாட்டி போடுறாங்க. வாடிக்கைன்னு மாடு எடுத்தோம்னா வாடிக்கை டோக்கனே கொடுக்க மாட்டுறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது? இப்படி தான் கொண்டாந்து விற்கிற மாதிரி இருக்குது அத்தை கொத்தையா.
சரி, எவ்வளோக்கு வாங்கினியா?
50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு மாடு.
50,000. எங்கே கொண்டு போறியா?
ராஜபாளையம் போகுது.
ஆ, இது விளையாட்டு மாடு, பிடிபட்டது.
ஆமாம் ஆமாம், பிடி விட்டது இல்லை, இதுக்கு வீட்டில் இருக்கவங்களை புத்தி பிடிச்சி நல்லா பிடிச்சி.
ஆ, வீட்டிலேருந்து பழகுனது அண்ணா.
ஆமாம், வீட்டில் போட்டிக்கு 2-3 போட்டிக்கு போயிருக்கு.
ஆனால் இன்னும் போட்டிக்கு போகல,
வெளியே இருக்கு மாடு, ஜெயிச்சிருக்கு.
ஜெயிச்சிருக்கு.
ம்,
அப்போ விளையாட்டுக்குள்ளே ரேட்டு தான் கொடுப்பிய.
ஆமாம்,
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
50 ரூபா.
50,000. 50,000 வந்தால் கொடுத்துருவிய.
45 ரூபா நான் கொடுத்துருவோம்.
45,000. பல்லு எதுன்னா?
பல்லு புதுவாக கடை.
ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
செல் நம்பரா?
96 77 88 46 03.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
சரி அண்ணா, விளையாட்ட மாடு வாங்கிட்டு புரியல.
இது பக்ரீத்துக்கு விற்கிறதுக்குண்ணே.
ஆ, என்ன விலை கூடலாம் இருக்கு?
ஆ ஆமாம், ரொம்ப கூட இருக்குன்னா என்ன செய்ய, இருந்தாலும் வாங்கி தானே ஆகணும்.
ஆ வியாபாரம் பார்க்கணும்.
வியாபாரம் பாக்கு தானே ஆகணும்.
ஆ எவ்வளோக்கு முடிச்சிய?
47,000ண்ணே.
47,000.
ஆமாம், இது நம்ம ஆவுடையானூர் பக்கம், பாவூர் சத்திரம் பக்கம் ஆவுடையானூர் கொண்டு போய் அப்புறம் மேலே பழைய எல்லா சந்தையும் கொண்டு போனேன்.
எங்கே கொண்டு போறீங்கண்ணா? ஆ ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
95 43 33 29 79.
இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாண்ணே. வீட்டில் ஒரு 8 காலை கணக்கு போனவர் வாங்கினது எல்லாம் சேர்த்து கொண்டு வருவேண்ணே.
ஆ ஆ சரி.
சரிண்ணே.
அங்கே வர்றதுக்குள்ளே இதை விற்கணும், அதுக்கு தான்.
ஆ சரிண்ணே. ஆ பட் நான் தானே போட்டு இருந்தீங்களே.
ஆமாம் ஆமாம்.
அது ஒன்றும் பண்ணாது. கருப்பு தான் பாதி சார். நாங்கள் வாரம் 50 மாடு கொண்டு வருவோம் சார். கேட்குறாங்க. இந்த எங்கள் மேனேஜர் வராரு. அங்கிட்டு வாங்க சார், போட்டு காலை எடுங்க.
கொடுத்தீங்கண்ணா?
இது எல்லாம் ஒன்றா போட்டு விற்றது சார்.
ஆ
ஒரே வேலையில் இது ஒரு 6 மாடு ஒன்றா போட்டு விற்றது சார்.
ஆ
அந்த பாருங்க, அந்த நம்பர் எழுதிருக்கு பார்த்தீங்களா ஒரு மாடு, அந்த மாடு ஆமாம் ஒரே விலையாக போட்டு கொடுத்தாரு சார்.
ஆ எல்லாமே 50 வச்சு கொடுத்துட்டிய. ஆ ஆ சொல்லுங்கள்.
இந்த மாடு கொடுத்தா 6 மாடு கொடுத்தான், எல்லாம் 50 ரூபா பண்ணி கொடுத்துருக்கு சார்.
ஆ ஆ இவ்வளோ வெயிட் இருக்கும்லாம் பார்க்கல.
எல்லாம் மாடு இது மாடு விலை இல்லை சார். மாடுலாம் இன்னைக்கு மாடு வாங்கினாலாம் விலை கூட.
சரி. ம்
என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலை.
விளையாட்டு காளை.
இது விளையாட்டு காளை, மஞ்சட்டில் அவுக்குறது.
ஆ இப்போ மனுஷங்க விளையாட போகுதா?
ஆமாம், நல்லா வளர்த்தோம், ஒன்றும் பார்க்க முடியல, பண்ண முடியல, வயலில் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
ஆமாம், ஒன்றும் லோனும் தரமாட்றா. யார் லோனு வாசி எதுவும் பேங்க்லேயும் கொடுக்க மாட்றா. மாட்டுகளுக்கு எல்லாமே தரோம்னு சொன்னால் கலைஞர் பீரியடில் எதுவும் கிடைக்கல.
ஆ ஆ ஆ
அதனால் மாடுகளை ஃபுல்லாக சந்தைக்கு விற்றுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
வேறு என்ன பண்ணுறது?
இப்போ இது எவ்வளோக்கு போச்சுண்ணா?
இந்த மாடா ஒரு 35,000 போச்சு.
35,000. பல்லு?
பல்லு அந்த 4 பல்லு இருக்கும்.
ஆ இன்னும் விளையாட்டுக்கு போனதா?
ஆமாம், மஞ்சரட்டுக்கு போனது பார்க்க முடியல, பண்ண முடியல.
போனது பார்க்க முடியும்.
ஒன்றும் வயலில் ஒன்றும் இல்லை.
ஆ
அதாவது இருந்துச்சுன்னா பார்க்கலாம், ஒன்றும் இல்லையே.
டெய்லி செலவு ஆகிட்டே இருக்கும்.
செலவு ஆகிட்டே இருக்குது.
ஆ
அறிவிச்சா எலெக்ஷன் டயத்தில் மாட்டுகளுக்கெல்லாம் நாங்கள் அது தரோம் இது தரோன்னு எதுவும் இல்லை, கிடைக்கல.
ஆ இப்போ 35,000ன்னா நீங்கள் நிறைய செலவு பண்ணியிருப்பீல்ல?
இப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஆமாம், இப்போ தரகு இருக்குது.
ஆ ஆ
இந்த மாட்டுக்கு ஒரு தரகு வந்து 500 ரூபா ஒரு ஆளுக்கு. இது ஏற்றி போகணும் கேரளா, ஏற்றி போகிறதுக்கு 2000 ரூபா வரும் ஒரு மாட்டுக்கு. இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்குது. நல்லா வளர்த்து இப்படி போய்கிட்டு இருக்கு. வேறு என்ன பண்ணுறது?
அது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நல்ல காலம் சார் அதெல்லாம்.
வந்து 55,000.
55,000க்கு போயிருக்கு.
ஆமாம், இது பக்ரீத் டைங்கிறனால எல்லாம் அந்த காது வெட்டா மாடு வாங்குறா.
ஆ பக்ரீத்துக்காண்டி.
ஆமாம், வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கா எல்லோரும் பக்ரீத்துக்காண்டி.
ம்
மாடு ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு.
ஆ பக்ரீத்துக்கு விலை கூட இருக்காண்ணா?
பக்ரீத் இன்னும் விலை நல்ல விலை மாடு.
விலை நல்ல விலை வாங்குறாங்க.
நல்ல விலைக்கு வாங்குறா, ஆனால் எங்கள்கிட்ட குறைச்சி வாங்குறாங்க,
ஆ வியாபாரிக்கு
எங்கள்கிட்ட வியாபாரிகள்கிட்ட குறைச்சி வாங்குறா.
வியாபாரத்தை குறைச்சி வாங்குறாங்க.
ஆ நீங்கள் எப்படி கொடுத்து தானே ஆகணும்.
வேறு வழி இல்லையே.
ஆ
மாடு வாங்கிட்டான், காட்டில் பணம் கொடுத்து மாடு வாங்கிட்டு வந்துடுறான்.
அதாவது மஞ்சள் மாடுகளுக்கு ஒரு விடை கிடச்சுன்னா பொழைச்சி.
ஆ
ஆனால் இங்கே வந்து கேட்டோம்னா காட்டில் மாடு வாங்குறங்காட்டி இதாகி போயிடுது. இங்கே வந்து கேட்டால் ஒன்றுக்கு பாதியாக கேட்குறாங்க.
ஆ
என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியல.
ஆ
இன்னும் மழை தண்ணி இல்லை சார். மழை தண்ணி இருந்தால் மாடு கிடக்கும்.
ஆமாம்,
மாடு வீட்டுக்கு ரெண்டு ரெண்டு மாடு.
நம்ம விலை வைக்கலாம்.
ஆமாம், நம்ம விலை வைக்கலாம். இப்போ மழை தண்ணி இல்லாதனால வியாபாரிகள் விலை வைக்கிறார்.
ஆ அவங்க விலை வைப்பாங்க, கொடுத்து தான் ஆகணும்.
ஆமாம், அதனால நம்ம வந்து கொண்டாங்க கட்டிக்கிட்டு கொடுத்தா ஆகணும்.
நீங்கள் வியாபாரி எப்படி தானே?
நாங்கள் வியாபாரி இல்லை, கொண்டாந்து சம்சாரியை.
சம்சாரி.
ஆமாம், நாங்கள் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா? ஆ சிவகங்கை.
சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் காரைக்குடி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செல் நம்பரா சார்? 63 33 79. அது என்ன 63 70 பார்த்து சொல்லுங்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க, இல்லை அவசரம்.
63 33 79 64 32.
ஆ இந்த மாதிரி காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை, வந்து வாங்கியே இல்லை.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். பக்ரீத்துக்கு தேவையா காளைகள் சொல்லுங்கள், வாங்கி தரோம்.
ஆ
எல்லா நாளுமே வாங்கிக்கலாம்,
ஆமாம், எல்லா நாளுமே வாங்கிக்கலாம், வாங்கி கொடுத்துருவோம்.
இந்த நாள்னு கிடையாது.
ஃப்ரீயாக இருக்கு.
இந்த காலண்ணே, அந்த காலம் 41.5 41.5.
இந்த காலை 41.5.
ஆமாம்.
விளையாட்டு காலை.
ஆ, விளையாட்டு மாடு.
விளையாட்டு முடிஞ்சிருச்சா?
விளையாட்டு முடிஞ்சு மஞ்சள் முடிஞ்சிச்சு. ஆ ஆமாம், வேறு என்ன பண்ணுறது அப்புறம்?
உங்கள் விளையாட்டு ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆ வேறு செலவுக்கு காசு இல்லையா?
இல்லை இல்லை, அதில் ஆண்டை ஒன்றும் குறையில.
ஆ
சரத்தம் பொழப்பு தானே, வாங்க கொடுக்க இதுதானே.
ஆ நீங்கள் வியாபாரி, வாங்கி கை மாத்துறிய.
நாங்கள் வியாபாரி. ஆமாம்.
ஓகே, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
இது திருப்பத்தூர் மாடு, சிவகங்கை மாடு, திருப்பத்தூர் வேலூர் சந்தைக்கு.
திருப்பத்தூர். நான் இதெல்லாம் எப்படி இருக்குண்ணா?
விலை கொஞ்சம் சவட்டான மாதிரி இருக்குது, பரவாயில்ல.
பரவாயில்ல.
என்ன மாடு தக்கன விற்கிது, மாட்டுக்கு தக்கன.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
99 65 02 92 64.
இது மாதிரி விளையாட்டு காலம் வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணலாம். ஆ, வச்சுருக்கேன் மாடலாம்.
ரைட்டு. ஆ ஆமாம். ஆ எவ்வளோண்ணா? 50,000 ஒரு காலை.
சும்மா எடுங்க.
விளையாட்டு காளையா?
ஆ, விளையாட்டு மாடுதான்.
ஆ, ஜல்லிக்கட்டு.
ஆமாம்.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
30 ரூபா, 35 ரூபா.
35,000. எவ்வளோ கேட்குறாங்க?
இன்னும் கேட்கல.
கேட்கல. இப்போ தான் கொண்டு வந்திருக்கிய.
ஆமாம்.
எவ்வளோ இருந்தால் கொடுப்பியா?
ஒரு 30 ரூபா.
30,000ன்னா கொடுத்துருவியா? சும்மா ஜல்லிக்கட்டு காலை நிறைய வச்சிருக்கீங்களா?
ஆ, வச்சுருக்கோம் வச்சுருக்கோம்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
95 85 68 12 26.
எந்த ஊர்ண்ணா?
பக்கத்தில் மலம்பட்டி.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
நில்லுங்க நில்லுங்க, நான் போய்க்கிறேன். எவ்வளோக்கு வாங்கினீங்க இந்த காலை?
65.
விலை கூட கொடுத்துருக்கீங்களா? கேரளாவுக்கு போகுதா? சரி சரி. பல்லு எத்தனை?
கடை போட்டுருச்சு.
கடை போட்டு. இது வண்டி மாட்டுக்குள்ளதா?
வண்டி மாடு தான். ஒத்த பல்லு இப்போ தான் சேருது.
ஆ, பல்லு எத்தனை? சேருது.
திருநெல்வேலி வெள்ளாங்குழி, திருநெல்வேலி மாவட்டம் வெள்ளாங்குழி வீரநல்லூர்.
வெள்ளாங்குழிக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், வண்டி மாட்டுக்கு தான் வாங்கிட்டு போகுது.
வண்டி மாட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா? இன்னொன்று வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இன்னொன்று வீட்டில் இருக்கு.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இது 46.
46,000.
ஆ, 50,000.
ரேட்டு கூட இருக்கா?
இல்லை, விலை விலை தான்.
ஆ, அங்கேருந்து வந்ததுக்கு லாபம்தான்.
ஆமாம், அங்கே மாடு வரல மேலப்பாளையத்தில்.
ஆ, எங்கே கொண்டு போறியா?
திருநெல்வேலி மாவட்டம் வீரநல்லூர் பக்கம் வெள்ளாங்குழி.
வெள்ளாங்குழிக்கு கொண்டு போறியா? அங்கேருந்து இங்கே வந்திருக்கியா?
ஆமாம்,
அந்த வண்டி வாடகைலாம் கட்டுப்படி ஆகும்.
ஆகும்.
அதான் வந்திருக்கியா?
இந்த மாதிரி மாடு வேறு அங்கே வரல, வேறு மாடு.
ஆ சரி. காலை ஒன்று எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
அது வந்து ஒன்று 30,000த்துக்கு.
35,000.
35,000.
ம், பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
பக்ரீத்துக்கு போகணும்.
சரி. விலை கூட இருக்கா குறைய இருக்கா?
விலை கூடுதல் இன்னைக்கு.
பக்ரீத்னால விலை கூட தான்.
விலை கூடுதல், இது கம்மி வராது.
வாங்கி தான் ஆகணும், வாங்கி தான் ஆகணும்.
வாங்கி தான் கொடுத்துக்கணும்.
அங்குள்ள வியாபாரி கொடுக்கணும், வேறு வழி இல்லை.
அங்கே வந்து என்னென்னா 1000 2000 வச்சு அடித்தா.
ஆ சரி.
அது என்ன மாட்டுக்காரங்க அதுதான் வித்தவங்க நிற்காங்க, அவங்ககிட்ட கேளுங்க எல்லாத்தையும்.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
எங்க
45,000. ம்,
ஜல்லிக்கட்டு காலை, விளாட்டு காலை.
விளையாட்டுக்காரே பிடிச்சி விட்டாங்க, பிடிச்சி விட்டாங்க.
விளாட்டு முடிஞ்சிருச்சா? இப்போ
போகாது.
மஞ்சு விரட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ம்.
அதுக்கெல்லாம் அது பழகுன காலை தான்.
ஆமாம்.
ம். எவ்வளோனுக்கு வாங்கினீங்கண்ணா?
அது கணக்கு அப்படி இல்லைங்க.
ஆ ஆமாம்.
கூடும் குறையும், சொல்ல முடியாது.
இப்போ எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க அது?
அந்த வெள்ளை கலையா இப்போ 23 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ 23,000த்துக்கு வாங்கியிருக்கேன். விலை கூடவா குறைவாண்ணா?
இல்லை, கரெக்டான வாங்குற மாதிரி.
கரெக்டான விலை. இனி அதை பழக்கணுமா? மஞ்சு விரட்டுக்கு நல்லா சாப்பாடு வச்சு கொண்டு வரணும், உருவாக்கணும்.
இன்னும் பழக்கணும் பழக்கணும். ம். ஆமாம், உருவாக்கணும்.
நம்ம கையில் தான் இருக்குது.
ஆமாம்.
எங்கே கொண்டு போறீங்கண்ணா?
இது அடுத்த வருஷம் 5 வருஷம் இருக்கும்.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
மதுரை அலங்காநல்லூர் போவோம், பாலமேடு.
அலங்காநல்லூர்.
ஆமாம், பாலமேடு.
சரி.
இந்த கருப்பு காளை நம்ம காளை தான்.
விளையாட்டு காளையா?
இது விளையாட்டு காலம் சார், வெளியூரில் விளையாண்ட காலம் தான்.
ஆ
அவங்களால மாடு பார்த்துக்க முடியாமல் நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த காளையும் அந்த கருப்பு காளையும் அந்த நிற்கிது பாருங்க, அந்த கருப்பு காளையும்
ஆ. பராமரிக்க காசு இல்லையா?
அவங்களால பார்த்துக்க முடியல. இப்போ தான் மழை தண்ணி பெஞ்சிருக்கு மாட்டுக்கு ஒன்றும்.
ஆ. செலவு நிறைய ஆகுது.
ஆமாம், ஒரு நாளைக்கு செலவு இந்த மாட்டுக்கெல்லாம் 300 ரூபாய்க்கு குறைஞ்சி பண்ண முடியாது.
ஆ
ரெண்டு காளைக்கும் 600 ரூவா 700 ரூவா செலவு வருது.
ஆ
அதனால் மாட்டை கொடுத்துட்டாங்க.
ஆ.
ஆயின் வந்து இப்போ மாடு நல்ல மாடு.
இப்போ ரெண்டு மாடு எவ்வளோ கொடுத்தீங்கன்னா?
இந்த ரெண்டு மாடும் 1 ரூபாய்க்கு போயிருக்கு சார்.
1 ரூபா போயிருக்கு.
ஆமாம்
விலை குறைய தான் போயிருக்கு.
ஆமாம், நல்ல மாடு. இன்னைக்கு மாடு வந்து இறக்கம் அதிகம்.
ஆ
நோம்பு சந்தை தான், மாடு வந்து அதிகமான இறக்கமாக இருக்குது.
ஆ ஆ.
அதனால விலைவாசி மாடு இப்போ கம்மியாக வந்தால் விலைவாசி கூட விற்கும். மாடு நிறைய வியாபாரி ஒன்றும் வந்துக்கிட்டே இருக்காங்க.
ம்
மாடு நிற்காம மாடு வந்துக்கிட்டு இருக்குது.
ம்
அதனால் மாடு இறக்கனால மாடு வந்து கம்மியாக தான் போயிருக்கு.
ம் ம்
ஆமாம், இப்போ வாங்கினதெல்லாம் மாடு வாங்கினது விலைவாசி கூட.
ம்.
ஆனால் இருந்தாலும் என்ன பண்ணுறது, கொண்டு வந்துட்டோம். திருப்பி கொண்டு வர முடியாது.
ஆமாம்
இனிமேல் அடுத்த வாரம் தான் கொண்டு வரணும் மாட்டை.
ஆமாம். அது ஒரு வார செலவு.
வீட்டில் மாடு கிடக்கு, செலவு இருக்குது.
ஆ
ஒரு வாரம் செலவு 2000 வரும்.
ஆ ஆ.
திருப்பி இதுக்கு ஒரு வண்டி பிடிக்கணும், அதுக்கு 2000 செலவு வரும்.
கூட ஆளை கூப்பிட்டு வரணும்.
ஆமாம், அவங்க ஒரு 1000 செலவு பண்ணணும்.
ஆ.
இவ்வளோ இது இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ம் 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 ம்
அதனால தான் இப்போ மாட்டை கொடுத்தாச்சு சார். நட்டம்தான் மாடு கொடுத்தாரு, நட்டம்தான். 10,000 ரூபா மாட்டுக்கு நட்டம்.
ம்.
ஆமாம்
நட்டத்தோட நட்டம்.
ஆமாம், என்ன பண்ணுறது, மாடு கொண்டு வந்தாச்சு, சந்தைக்கு கொண்டு வந்தாச்சு. காட்டில் மாடு வாங்க முடியலை, இங்கே ரொம்ப கம்மியாக கேட்குறாங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இது வந்து சிவகங்கை மாவட்டம் சார்.
ஆ.
மாடு நல்ல மாடு, நல்லா
இந்த மாதிரி மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மள்ட்ட மாடு வாங்கலாம் சார். எந்த மாடு வேணாலும் வாங்கிக்கலாம். விளையாட்டு மாடு வாங்கிக்கலாம், பசு மாடு, கிடேரி, காளாங்கன்று, எந்த வேணாலும் வாங்கிக்கலாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல்ல மாடு சார். 733 90 56 135.
இந்த மாதிரி விளையாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட.
எந்த மாடு வேணாலும் வாங்கிக்கலாம். பசு மாடு, விளையாட்டு மாடு, காளை மாடு, காளாங்கன்று, பந்தய மாடு, வண்டி மாடு, எந்த மாடு வேணாலும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம்.
ம் சரி.
சரிங்க.
அண்ணா, பசு பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
பசுவும் வாங்கும், காளைக்கண்ணும் வாங்கும். தமிழில் பேசணுமா?
ம் பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
பக்ரீதுக்கு வேண்டி வாங்கும்.
விலை கூட இருக்கா குறைய இருக்கா?
கூட தான்.
விலை கூட தான் இருக்குது.
இந்த 2 வாரம்
பக்ரீத்துக்காண்டி விலை கூட்டிக்கிட்டாங்க. நீங்களும் அங்கே விலை கூட வைக்கணும்.
இந்த கூட விற்கணும்.
ஆ
ரொம்ப கஷ்டம்தான். இந்த வாடகை போட்டு விற்கிறது கஷ்டம்தான்.
ஆ தொழிலை விட முடியாதா?
தொழிலை விட முடியாது.
ஆ இதெல்லாம் மாடு ஒன்று ஒன்று எவ்வளோக்கு வாங்கியிருப்பிய?
அதுதான். 18, 19, 25 பெருசு.
18, 19. எடை கட்டுப்படி ஆகுமா?
இது பார்த்துட்டல்ல.
அதானே. ஆ பாதிப்பு இல்லை.
இது சின்னது முதல்ல பெருசு வரை எல்லாம் வாங்கும்.
ஆ அதனால் ஒன்று ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடும்.
50,000, 15,000 அந்த மாதிரி.
ஆ
இப்படிதான் வாங்குறேன். அப்போ தான் அங்கே விற்க முடியும். ஒரே மாதிரி வாங்கினா விற்க முடியாதுல்ல. எல்லாமே கலந்து வாங்கணும்.
நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு. இது ரேஸ் காளையா?
இல்லை, சும்மா ரேஸுக்கெல்லாம் கேரளா.
இது கேரளாவுக்கு போகுதா? எவ்வளோக்கு முடிஞ்சது?
அதானே ஒரு 25,000 முடிஞ்சிச்சு.
20,000. அவ்வளோதான் விலை.
ஆமாம்,
சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
காரைக்குடி.
நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, நான் சம்சாரம்.
சரி.
இவர் சேர்த்துடுங்க, இவர் காலையில் வாங்குற ஆட்கள்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு நவால் பல்லு.
4 பல்லு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
விலை 90 ரூபா சொன்னான்.
90,000. ஃபைனலாக எவ்வளோண்ணா கொடுப்பியா?
80 ரூபா கொடுத்துருவான்.
80,000. காலை நல்லா இருக்கா?
பல்லு வேலையெல்லாம் நல்லா போகும்.
ஆ செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
வண்டி உழவு எல்லாத்துக்கும் போகும். 98 43 38 13 85.
இந்த மாதிரி காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கிறேன்.
அது அண்ணா மாடு ஒன்று என்ன விலை சொல்கிறீங்க?
ஒரு மாடுன்னா 55,000 சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
40 ரூபாய்க்கு கேட்குறாங்க. நோம்பை கண்டு விலை குறைச்சுன்னு கேட்டுக்கிருக்கா.
ஆ, நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
நான் ஒரு 50 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவேன்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
பிரான்மலை ஒடுவன்பட்டியிலேருந்து.
ஆ சரி, நீங்கள் வியாபாரி?
ஆமாம், நான் வியாபாரி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களேன்.
97 87 10 65 19.
இந்த மாதிரி விளையாட்டு காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் எத்தனை காலம் வேணாலும் வாங்கலாம். 100 காலை கூட வாங்கி கொடுப்போம். ஒரு வாரத்திலேயே 10 மாடு இல்லை 20 மாடு கூட வாங்கி கொடுப்போம்.
சரி.
சொன்னப்பா பொறுத்து முடிக்கிறேன்னு சொல்லணும்.
கட்டைக்கு கீழே
யாருக்குடா வாங்குற நீ?
ஆம்பளை ஆளுக்கு.
ஆம்பளை வாங்குற மாட்டை போய் நீ
வேற என்ன பொம்பளை வியாபாரம்?
என்ன என்ன எவ்வளோ சொல்கிறாரு?
அவர் 65 ரூபா சொல்றாரு, 53 ரூபாய் கடாச்சி.
ஆ, கொடுக்க மாட்டேங்கிறாரா? கூட 2 ரூபா வேணுமா?